இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஏரியில் மீன் தான் பிடிக்க போகிறோம். மீனை பிடிச்சி அங்கேயே ஃப்ரை பண்ணி சாப்பிட போகிறோம். வீடியோ ஃபன்னாக ஜாலியாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வருஷம் வெயில் ரொம்பவே அதிகம், அதனால் ஏரியில் தண்ணியே இல்லை, ஃபுல்லாக வற்றி போச்சு. ரொம்பவே கொஞ்சம் தான் தண்ணி இருக்குது. அதில் இறங்கி என்ன மீன் கிடைக்குது அப்படின்றத பார்த்துருவோம். தூண்டில் போட்டெல்லாம் மீன் பிடிக்க முடியாது, தண்ணியே ஒரு அடி அளவுக்கு தான் இருக்குது. கையாலே இறங்கி பிடிக்க போகிறோம். அப்படி இல்லைன்னா சின்னதாக ஒரு வலை கொண்டு வந்திருக்கோம், அதில் ஏதாவது கிடைக்குதா பார்ப்போம்.
ஓடு.
மீனை கையாலே பிடிக்க முடியுது. ஃபஸ்ட்டு மீனே குறவை அப்படின்ற ஒரு மீன் கிடைச்சிருக்கு. ஃபுல்லாகவே சேராக இருக்குது. மீன் பிடிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. சேருனா கொஞ்சம் கிடையாது, உள்ளே காலை வச்சா நம்ம இடுப்பு அளவுக்கு பாதி மனுஷனை உள்ளே போகிற அளவுக்கு சேறு இருக்குது. இந்த சேரில் கையில் பிடிக்கிறது கஷ்டம். பக்கத்தில் போயிட்டு வலை போட்டு பிடிச்சா தான் முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு ஆழமாக சேறு இருக்குது, பிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
காட்டு நல்லா தூக்கி வலுவு கடாசு. வந்து எல்லாம் வந்துரு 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 வேணாம் விட எட்டுன்னு வந்துரு. மேலே வந்துரு, கீ கீழே போட ஒரு டீ வேற மாதிரி.
கையால் பிடிக்க முடிஞ்சாலும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது சேரால். அதனால் வலை போட்டு அதில் ஏதாவது கிடைக்குதான்னு ட்ரை பண்ணுறோம். அந்த வலை தூக்கும் போதே பாருங்கள் அதில் எந்த அளவுக்கு சேறு நிற்கிதுன்னு.
அது தூக்கி என் பக்கம் கடாசுடா ஜிலேபி ரெண்டு மூணு கீதுடா. பையன் எங்கே போகிறா தம்பி? பைக்கு போகிறா, அப்படி பையில ஏற்று போகிறா. பை எட்டுனோடா. ம் ஏற்று போகிறா தம்பி.
ஜிலேபி மீன் தான் கிடச்சிது. சரி, அதை எடுத்துக்கிட்டு மறுபடியும் வலை போட்டு வேறு ஏதாவது கிடைக்குதான்னு பார்ப்போம்.
அப்படிதான்
இந்த மீனை கொஞ்சம் பாருங்கள். இதை பார்க்கறதுக்கு ஜிலேபி மீன் மாதிரியே இருக்கும். ஆனால் அது இது கிடையாது. இது பேர் பனைமட்டை. இதுக்கு ஏன் பேர் பனைமட்டை அப்படின்னு வந்துச்சுன்னா, மழை பெய்யும் போது ஏரி ஃபுல்லாக நிரம்பிடும். ஏரி ஓரங்கள்ல பனைமரம் இருக்கும். அந்த பனைமரம் நிரம்புறதுக்கு தண்ணியும் போயிடும். அப்போது மழை பெய்யும் போது பனைமரத்தில் தண்ணி வடியும். அந்த பனைமரத்தில் வடிகிற தண்ணியை பிடிச்சிக்கிட்டு இந்த பனைமரத்து மேலே இந்த மீன் ஏறும். அதுக்கு தான் அந்த மீன் பேர் பனைமட்டை. இதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இல்லை ஏதாவது ஒரு வீடியோவில் கூட பார்த்துருப்பீங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே பாருங்கள், அந்த மீன் எந்த அளவுக்கு வேகமாக நகர்ந்துச்சுன்னு. அந்த மீன் அதிகமாக யாரும் சாப்பிட மாட்டாங்க, அந்த அளவுக்கு அதில் முள் இருக்கும்.
எப்படி கட்சி கூண்டா நீ தூக்கும் போது கட்சி நீ சொல்லலாம்.
நான் விட்ட மூணு மீன் எக்ஸ்ட்ரா பிடிச்சிடி. ஓகே.
ஜிலேபி மீனாக தான் கிடச்சிட்ருக்கு. கொஞ்சம் குறவு மீன் கிடச்சிருக்கு. எது கிடைச்சாலும் அதை அழகாக சுத்தம் பண்ணிவிட்டு இங்கே ஃப்ரை பண்ணி சாப்பிட போகிறோம்.
இங்கே இங்கே காட்டு, இங்கே காட்டுறா. தூக்கி கிடா சரியா வரையா? மேலே தூக்கி நல்லா எடை கிடா சார்.
மீன் பிடிச்சி முடிச்சிட்டோம். நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்கலனா கூட நாங்கள் அஞ்சு பேர் இருக்கோம், நாங்கள் சாப்பிட்ற அளவுக்கு கிடைச்சிருக்கு. அதுவே போதுமானது தான். இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டு அப்படியே ஃப்ரை பண்ண வேண்டியது தான்.
பெரிய ஒரு எங்கே
இந்த கல்ல காட்டு. ம் எடு.
எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி முடிச்சிட்டோம். இங்கே நல்ல தண்ணி எதுவும் இல்லை அப்படின்றதால பக்கத்து கிணத்துல போயிட்டு இது எல்லாத்தையும் நீட்டாக வாஷ் பண்ணி கொண்டு வந்துட்டோம். அடுத்தது எல்லாம் ஃப்ரை பண்ணுறதுக்கான எல்லா மசாலாவும் கொண்டு வந்திருக்கோம். எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டியது தான்.
பாதி போட்டு வேறு மாதிரி பார்த்துக்க. ம்
நம்ம எவ்வளோ தான் அதிகமான மசாலா போட்டு வீட்டில் சமைச்சாலும் சரி, இந்த மாதிரி இடத்த மசாலாவே கம்மியாக இருந்து போட்டு சமைச்சாலும் சரி, நீங்கள் வீட்டில் சாப்பிட்றது டேஸ்ட் கம்மியாக தான் இருக்கும். இங்கே சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் நிறையா இருக்கும். இதை சாப்பிட்டவங்களுக்கு கண்டிப்பாக இந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். ஒரு சிலர் அப்படிலாம் இல்லை, இது பொய் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இது உண்மைதான். ஏன் இந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் தெரியுது தெரியுமா? நம்ம இந்த இடத்த மீன் பிடிச்சி பயங்கர டயர்டாக இருப்போம். அது மட்டும் இல்லாமல் பயங்கரமாக பசிக்கும். அந்த மாதிரி டைமில் சாப்பிடும்போது உப்பே இல்லைனா கூட அதோட டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக தெரியும்.
நானா நான் எதுவுமே பண்ணவே இல்லை. இல்லை
எல்லாமே
மசாலா போட்டு ஒரு அரை மணி நேரம் அதை ஊற வச்சாச்சு.
போதுமா ஓரத்தில் வரும்.
எண்ணெயும் ஊற்றியாச்சு. அப்படியே அதில் போட்டு ஃப்ரை பண்ண வேண்டியது தான்.
போடாத.
இதை குழம்பு மாதிரி ட்ரை பண்ணியிருக்கலாம். ஆனால் குழம்பு மாதிரி செஞ்சோம்னா இவ்வளோ மீனை கண்டிப்பாக சாப்பிடவே முடியாது. ஃப்ரை பண்ணி சாப்பிட்டோம்னா நம்மளால் நிறைய மீன் சாப்பிட முடியும். ஆனால் குழம்பு மீன் கம்மியாக தான் சாப்பிட முடியும்.
அஞ்சு போதும்டா, அஞ்சு போதும்டா, போடாதடா.
என்னடா எதுவும் புதுசு புதுசாலாம் சொல்கிறியா அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை, இது உண்மை தான். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள்.
எதில் போட்டு பெருசா? மணி தங் தங்கதுரா
சில கூட இந்த மாதிரி
வீடியோ எடுக்க விடுங்கடா.
மீன் முட்டை தனியாக எடுத்து அதை ஃப்ரை பண்ணோம். வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி பசங்கள்லாம் சாப்பிட்டாங்க.
வாங்கி தருவோம்.
இப்போ கையில் இருக்கு பாருங்கள். உண்மையுமே டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த குறவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீன் பிடிச்சோம் இல்லையா, ரெண்டு மீன் பெரிய சைஸில் கிடச்சிச்சு.
நம்ம மீனை பற்றி இது காமிக்கிறாங்க.
அந்த மீனில் தான் இருந்துச்சு. அதை மட்டும் தனியாக எடுத்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்டோம்.
எல்லாம் தூக்கி சொல்லு.
சூப்பராக இருந்துச்சு.
ஒட்டுற மாரியா இருந்தால் சொல்லு, நல்ல மீன் இருந்தால் தரமாட்டாரு.
எத்தனை போட்டா போதும்னு தெரியல.
அஞ்சு போட்டாச்சு.
இல்லை, நாலு தான் போட்டான்.
உண்மையாகவே சொல்கிறேங்க, அது ஒரு டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நான் சொன்னேன் இல்லையா, அந்த பசி, இந்த டயர்டு, இது கூட இதை சாப்பிடும்போது அந்த ஒரு டேஸ்ட்டு எக்ஸ்ட்ராவே தெரியும். அதுவும் இந்த ஏரியில் நல்லா காற்றடிக்குது, அது கூட உட்காந்து சாப்பிடும்போது அந்த ஃபீலிங்கே வேறு மாதிரி இருக்குது. நாங்கள் மட்டும் இல்லை, கண்டிப்பாக நிறைய பசங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருப்பாங்க. நீங்கள் யாராவது இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் சேனலில் எந்த மாதிரி வீடியோஸ் போடுறோம்னா, இந்த மாதிரி கிராமத்தில் இருக்கக்கூடிய அழகான விஷயங்கள், பாரம்பரியமான விஷயங்கள் தான் வீடியோஸாக போடுறோம். இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்குன்னா எங்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஒரு முறை எங்கள் சேனலை போய் பாருங்கள். எங்கள் கண்டென்ட் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக்கை மட்டும் தட்டி விடுங்க. அப்புறம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.